ராமுவும் உண்மையான புதையலும். ஒரு சின்ன மலை கிராமம். அங்கே ராமு என்ற ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தான். ராமு ஏழை, நேர்மையானவன், உழைப்பை மதிப்பவன். அவன் தினமும் காட்டுக்குள் போய் மரக்கட்டைகளை வெட்டி அதை விற்று வாழ்ந்தான். ஒரு நாள் இரவு வீட்டில் சாப்பாடு கூட இல்லாத நிலை. ராமு மனசுக்குள்ள பேசிக்கொண்டான், நான் உழைக்கிறேன், ஆனா வாழ்க்கை ஏன் இப்படி? அடுத்த நாள் காட்டில் மரம் வெட்டிக் கொண்டிருந்தபோது ஒரு முதியவர் தடுமாறி நடந்து வந்தார். ராமு உடனே ஓடி சென்று அவருக்கு தண்ணீர் கொடுத்தான். முதியவர் சிரித்தார். நீ நல்ல மனசு கொண்டவன், உனக்கொரு ரகசியம் சொல்றேன். அவர் ராமுவின் கையில் ஒரு பழைய ஓலையை வைத்தார். அந்த ஓலையில் ஒரு வரைபடம். அதில் எழுதப்பட்டிருந்தது, மூன்று சோதனைகள் கடந்தால் புதையல் கிடைக்கும். ஆனால் பேராசை இருந்தால் அனைத்தும் மறைந்துவிடும். ராமுவின் இதயம் வேகமாக துடித்தது. இது என் வாழ்க்கையை மாற்றுமா என்று நினைத்தான். ராமு ஒரு சிறிய பை எடுத்துக்கொண்டான். அம்மாவிடம் சொல்லிவிட்டு பயணத்தை ஆரம்பித்தான். முதல் இடம் பெரிய ஆலமரம். அங்கே ஒரு கல் இருந்தது. அதில் எழுத்து, பயத்தை வென்றால் வழி திறக்கும். அந்த இடம் முழுக்க பாம்புகள், காட்டு சத்தங்கள். ராமு நடுங்கினான். அவன் கண்களை மூடி சொன்னான், நான் நல்லதுக்காக வந்தேன், எனக்கு தைரியம் தாருங்கள். அச்சம் மறைந்தது. வழி திறந்தது. அடுத்த இடத்தில் தங்க நாணயங்கள் எங்கும் சிதறிக் கிடந்தன. ராமுவுக்கு மனசு ஆசைப்பட்டது. இதனை எடுத்தா போதும் என்று நினைத்தான். அவனுக்கு ஓலையின் வார்த்தை நினைவுக்கு வந்தது. பேராசை இருந்தால் அனைத்தும் மறையும். ராமு ஒரு நாணயமும் எடுக்கவில்லை. அந்த தங்கம் மாயமாக மறைந்தது. வழி மீண்டும் திறந்தது. மூன்றாவது இடம். அங்கே காயம்பட்ட ஒரு மனிதன். ராமு தயங்கவில்லை. தன் தண்ணீரையும் உணவையும் அவனுக்கு கொடுத்தான். அந்த மனிதன் மாயமாக மறைந்தான். முன்னால் ஒரு பெரிய கதவு. கதவு திறந்தது. உள்ளே தங்கமில்லை, நகையில்லை, ஒரு சிறிய பெட்டி. அதில் ஒரு செய்தி, சில விதைகள். செய்தி: உழைப்பு, நேர்மை, கருணை, இதுவே உண்மையான புதையல். ராமு விதைகளை நட்டான். அந்த நிலம் பசுமையாக மாறியது. விவசாயி ஆனான். கிராமம் செழித்தது. ராமு பணக்காரன் ஆனான். ஆனால் மனசில் பேராசை இல்லை. ராமு சொன்னான், எனக்கு கிடைத்தது தங்கமில்லை, நல்ல வாழ்க்கை. கதையின் கருத்து: நேர்மை, கருணை, உழைப்பு, இதுவே உண்மையான புதையல்.
Like and subscribe at KuttiChutti Sivan.